மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம்.
ஏக்கா நேற்று என்னக்கா அண்ணன் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் வராம இருந்துட்டேன். நீ வருவன்னு ரொம்ப நேரம் நான் காத்து கிடந்தேன். வரலாம் தாண்டி பார்த்தேன். உங்க மாமி வெளியே போனவர் ஆளை காணா, லேட் ஆகி போச்சு. நீ அதுக்கு மேல அந்நேரம் கிளம்பி எங்கிட்டு வர்றது? அதுக்கப்புறமே அவனுக்கு ஃபோன் போட்டேன், இன்னைக்கு வர முடியாது நாளைக்கு வரேன்னு. அந்த நேரம் பார்த்து நீ வேற பிறந்த நாளுக்கு வாக்கான்னு வர சொன்னியா? அப்புறம் என்ன பிறந்த நாளுக்கு வந்துட்டு அப்படியே அண்ணன் வீட்டுக்கு போலாம்னு சொல்லி பார்த்தேன். இப்போ என்ன இங்கே ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அப்படியே போவோம். ஏ அங்கம்மா, என்னடி பிறந்த நாள் பாப்பா இன்னுமா கிளம்பிக்கு இருக்கு? நாங்கெல்லாம் சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்கோம், நேரம் ஆயிக்கு இருக்கு. பிசுக்குன்னு கேக்க வெட்டுங்க, சாப்பிடுவோம். சாப்பிட்டு விட்டு சிக்கன் பிரியாணி சாப்பிடுவோம். பிரியாணி வந்துருச்சா இல்லையா? ஏத்த மூக்க மாத்தா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா அந்த ராணியை? என்ன பிள்ளைய கிளப்பாம இருக்கா? இந்த இவட்ட கொடுத்திருந்தா கூட சின்ன பொண்ணு விட்டுருந்தா கூட சின்ன பொண்ணு அதுவும் சேர்ந்து கூட ரெடி பண்ணிருப்பாங்க. இவ என்ன என்ன செஞ்சுட்டு இருக்கா? ஏ ராணியே, ராணியே, அவ என்ன அடி சொன்னடி கேக்குறா? அந்த பொம்மிய எல்லாம் நானே செஞ்சுக்கிறேன்றா, யாரும் எதுவும் செஞ்சு விடாதீங்க, நானே மேக்கப் போட்டுக்கிறேன்றா. அப்புறம் அவ என்ன செய்வா? அவன் அவளும் பாவம் கொண்டாடி தலையை சீவுறேன் துணிமணியை மாத்தி விடுறேன்னு சொல்லியே இருந்தா. நான் அவளும் சத்தம் போட்டுருக்கா மூணு மணில இருந்து. எங்க சொன்னடி கேக்குறா? நான் செஞ்சுக்கிறேன் நான் செஞ்சுக்கிறேன் தான் சொல்றா. இப்பயே அது செய்யற சேட்டை பெருஞ்சாட்டியா இருக்கு. அதெல்லாம் அந்த காலத்து பிள்ளைகளுக்கு நம்ம பண்ற மேக்கப்லாம் பிடிக்காது. அதுக்கு அதுக்கு அது இதுகளா அப்பதான் மேக்கப் பண்ணிக்கிறதுக்க, தலையை சீவிக்கிறதுக்கு, மூஞ்சில நினைத்தின் கிரீமை தடவிக்கிறதுக்கு. இந்த என் பிள்ளைய எப்பயே கேட்க மாட்டேங்குது. அது இஷ்டத்துக்கு தலை சீவ சொல்லுது, இல்லைன்னா மண்டை இப்படியே விரிச்சே விடணுது, குதிரைவாலை போட்டு விடணும் அவுத்து விட்டுருது.
சரி சரி வெயிட் பண்ணுங்க, பொம்மி எப்படி தான் மேக்கப் பண்ணிட்டு வரான்னு பாப்போமே அவ ஸ்டைலில்.
சின்ன பொண்ணாக்கா பொம்மி நல்லா ஸ்டைல் பண்ணுவாக்கா, பயங்கரமா மேக்கப் சுந்தரி. இப்பத்துல இருந்தே பயங்கரமா மேக்கப் பண்றா. சின்ன பொண்ணு தானே, நல்லா ஹேர் ஸ்டைல்லாம் அழகா பண்ணுவா. அவ என்ன அடி ஹேர் ஸ்டைல் பண்றா? அந்த விரிச்ச மண்டை மாதிரி திடீர எப்ப பார்த்தாலும் கிப்பி தலையை வச்சுக்கிட்டு அந்த கிப்பி தலையை என்ன ஹேர் ஸ்டைல் பண்ண போறா? சரி சரி, தாய் மகள் வரமாட்டாக, நான் போய் டக்குன்னு என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு வரேன். ம் பெரிய தங்கிட்டு நிக்கிறாங்க. இந்த வள்ளி வேற ஊடையில வந்து நின்னுக்கு. நம்ம அத்தை போய் நிப்போம், அப்பதான் அவங்ககிட்ட பேச்சு கொடுத்து பேச்சு கொடுத்து க்ளோஸ் ஆக முடியும். என்னங்க பெரியத்த, எங்க மாமா வரலையாங்க? இல்ல புஷ்பா, எங்களை முன்னாடி போக சொன்னாரு, நான் பின்னாடியே வந்துடுறேம்மா, நீங்க போங்க, ஒரு வேலை இருக்குன்னு சொன்னாரு. என்னம்மா உடம்பு எப்படி இருக்கு, என்னால சாப்பிட முடியுதா, இப்ப எப்படி இருக்கு, பரவாயில்லையா, எது வாந்தி மயக்கம்லாம் இருக்கா? அப்படியாங்க இல்லைங்க, இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, ஓரளவுக்கு சாப்பிட முடியுது. என்ன ஒரு மாதிரி கொமடிக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கு. அத்தை அப்பப்ப ஜூஸ் கீஸ் போட்டு கொடுக்குறாங்க, நல்லா பாத்துக்கிறாங்க. அத்தை நல்லா பாத்துக்குவாங்க. அவ எப்பயுமே அப்படிதாம்மா, எல்லாத்தையும் அக்கறையா பாத்துக்கிருவா. அவளுக்கு பிரிச்செல்லாம் பார்க்க தெரியாது, இவங்க இவங்கலாம் யாரா இருந்தாலும் நல்லா பாத்துக்கிருவா. ஏன் சின்ன பொண்ணு சாரி கூட கட்டி வந்திருக்கலாம்ல, ஏன் ஃபேன் சட்டையை போட்டு வந்துட்ட?
இல்லை மதினி, நம்ம நாளையெல்லாம் கட்டிக்கிட்டு தெரிய முடியாது, இந்த வெயிலில் கசகசன்னு கிடக்கும். இதுதான் ஃப்ரீயாக இருக்கும். பிறந்த நாள் ஒரு டான்ஸ் கின்ஸ் போடணும்னாலும் ஜாலியாக ஆடலாம். புடவெல்லாம் கட்டி வந்தால் டான்ஸ் எல்லாம் ஆட முடியாது மதினி.
ஏமா சின்ன பொண்ணு, அப்பனா நீங்க டான்ஸ் பாட்டு கச்சேரியில இருக்காக்க, அப்போ ஒரே ஜாலியா தான் இருக்கும் போல.
ஆமாம் பாட்டி, பிறந்த நாள் ஃபங்க்ஷன்னா ஒரு டான்ஸ் பார்ட்டி இருக்கணும்ல, அப்போ தானே கலகலன்னு இருக்கும்.
ஏண்டி சந்திரா, எங்க உன் மகனை காணால? நீ இருக்க, உங்க அக்கா இருக்கா, அவனை காணா? அவனுக்கு பொம்பளை ஆளுகளா இருக்காங்கடு வெக்கமா இருக்கான். அங்க உள்ள ரூமுக்குள்ள உட்காந்துருக்கான். பொம்பளை எல்லாம் இருக்கீங்க, ஆம்பளை ஆளுகளே காணா, எனக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு அப்படின்னு போய் உட்காந்துருக்கேன் லூஸ் பையன். பரவாயில்லையேடியே, உன் மகனுக்கு கூச்சமாலா இருக்குன்றானா, அந்த அளவுக்கு வெக்கப்படுறானாக்க. ஆத்தேடி ஆத்தே, சீக்கிரம் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை கட்டி வைடியே, சும்மா வச்சுக்கே தெரியாத. நல்ல வயலுக்கே மாப்பிள்ளை அடிக்க மாட்டேங்குது, பொண்ணு அடிக்க மாட்டேங்குது, அலைஞ்சிட்டு இருக்காங்க.
அவனுக்கு எங்க பொண்ணை பார்க்க அவன் தான் பொண்ணை பார்த்து நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு வந்துட்டால கொனா கோயிலேவும் புதுசா அவங்க அம்மா எங்க போய் பொண்ணு பார்க்க போகுது. இந்த பாட்டி வேற விஷயம் தெரியாம பேசிக்கிட்டு.
என்ன வாட்டி சொல்ற? உனக்கு தெரியுமா விஷயம்லாம்? கரெக்டா சொல்றியே.
ஐயோ மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டோமா, இந்த குட்டிச்சி கேட்டு அவ்வளோ இருக்கு. சரி சரி ஏதாவது ஒண்ணு சொல்லி சமாளிப்போம். <laughs> அது ஒண்ணும் இல்லம்மா, எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல அந்த பையன் பிரேம்குமார் இருக்கியல்ல, அவனுக்கு உங்க வீட்டு புள்ள காயத்ரி, அந்த புள்ளதான் பொண்ணா வரும்னு ஒரு கனவு வந்துச்சு. அதை வச்சு குத்து குத்து மதிப்பா அடிச்சு விட்டேன். <laughs>
இந்த கிழவிக்கு என்னமா விஷயம் தெரியும் போல. கிழவி வெளியில சொல்ல மாட்டேங்குது. ஆஹ் இருக்கட்டும் இருக்கட்டும். எப்படி இந்த பிறந்த நாள் ஃபங்க்ஷன்ல நீ ரெண்டுல ஒண்ணு தெரியாமையா போயிட போகுது? அக்கா அந்த உட்காந்துருக்கால ராக்காயி, அவட்ட அப்படியே மெதுவா பேச்ச கொடு, என்னன்னு சொல்றான்னு பாப்போம். ஏ இருடி, நீ வேற. பிறந்த நாளுக்கு வந்து இன்னும் கேக்கு வட்டல சாப்பிடவும் இல்ல, அதுவும் கூடி அவகிட்ட வாய் கொடுக்க சொல்ற. கஞ்சி கிஞ்சி குடிச்சிட்டு அப்புறம் பேசுவான். எவ பாட்டு கிணறாலும் பேசி விட்டனா கஞ்சி குடிக்க முடியாம போயிடும். கொஞ்சம் அமைதியா இரு. ஏக்கா நீ ஒரு திணி முட்டைக்கா, உனக்கு சோறு தான் முக்கியம் எங்க போனாலும். எனக்கு என் மகனுக்கு எப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு போடணும்னு நான் நினைச்சிருக்கேன். நீ என்ன அண்ணன் சோறு சோறு சோறுன்னு கிடக்க. சரி சரி சாப்பிட்டுக்கிட்டே விஷயத்தை ஆரம்பி. என்னங்கடி அக்கா தங்கச்சி என்ன பேசிக்கிறீங்க நீங்களாவும் எங்க வீட்டின்னு சொல்லுங்க. அது ஒண்ணும் இல்ல சமந்தி, சிக்கன் பிரியாணி பூரா சாப்பிட்டு கொடுக்கணுமே, இங்கேயே புள்ளா சாப்பிடுவோமா இல்ல வீட்டுக்கு எடுத்துக்கு போய் சாப்பிடுவோமான்னு பேசிக்கிருக்காங்க போல. என்ன நெசந்தேன அந்த பிள்ளைய ரெடி பண்றாங்க? கல்யாணத்துக்கு கூட பொண்ணை ரெடி பண்ணிடுவாங்க போல. பிறந்த நாளைக்கு ஒரு சின்ன பிள்ளை ரெடி பண்றதுக்கு இம்புட்டு நேரமா? அங்கம்மாக்கா போச்சு, அதையும் ஆளை காணா என்ன செய்யறாங்க? ஏ ராணியே, ராணியே, மாலினி வந்திருக்காளாக்க. அடியே மாலினி, என்ன எப்படி இருக்க? ஆளுகளை பார்த்து பேசக்கூட மாட்டேங்கிற. இல்லத்த, நீங்க தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தீங்க. சரி பிறகு பேசலாம்னு உட்காந்துருந்தேன். நீங்க தான் மருமகளை விசாரிக்கணும், மாசமா இருக்காளே எப்படி இருக்க என்னன்னு நீங்க தான் விசாரிக்கணும். ஒரு பழத்துக்கிறத வாங்கி கொடுத்து கண்டுக்கிறாம உட்காந்துருக்கீங்க நீங்க. நான் என்னத்தடி விசாரிக்க, என் மகேந்தே உனக்கு வேணுங்கிறத வாங்கி போட்டு நல்லா கவனிக்கிறியா இல்ல? பார்த்தா வரைக்கும் உங்க ஆத்தாள பொண்ணு கூடயே இருந்து கவனிக்கிறாங்க. உன் தங்கச்சிமா வந்திருக்கா? ஆமா பத்தா, நானும் தான் வந்திருக்கேன், இங்க இருக்கேன். ஏண்டி மாலினி இப்ப எப்படி இருக்கு உடம்புக்கு? பரவாயில்லையா? ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தியா? ஆ போயிட்டு வந்தேன் பத்தா, நல்லா இருக்கு. டாக்டரை பார்த்தோம், இப்போ நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க. பிள்ளை வளர்ச்சியும் நல்லா இருக்கு, நல்லபடியா சாப்பிடுங்க, ரெஸ்ட்லேயே இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கொடைக்கானலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் போனேன் ஆஸ்பத்திரிக்கு ரெண்டாவது. ஆ போயிட்டு வந்தேன் பத்தா, கொடைக்கானல் போயிட்டு வந்தேனுமே. அம்மா எங்க சும்மா வா வா ஆஸ்பத்திரிக்கு வா, அங்கே மலைக்கெல்லாம் அலைஞ்சிட்டு வந்திருக்கோம், எப்படி இருக்கோ என்ன இருக்கோ, எதுவும் டிஸ்டர்ப் ஆயிருக்கோ என்ன பண்ணிட்டு சொன்னாங்க. வந்தனுமே ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு தானே வந்தோம், நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க. சரி சரிடியே, பார்த்து கோளாறா இருக்கணும். இதுக்கப்புறம் எங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு தெரியாத, ஏதோ ஒரு சந்தோஷமா இருக்கணும் இருக்காண்டி கொடைக்கானல் கூட்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம்லாம் அங்கிட்டு இங்கிட்டு அலையாம வீட்டோட இருக்கணும். இந்த மாதிரி பக்கத்துல ஏதாவது ஃபங்க்ஷன்னா மட்டும் வா. ஏன்னா நீ ஆறு மாசம் ஏழு மாசம் எட்டாவது மாசம் ஆயிடுச்சுன்னா எங்கிட்டு நகரக்கூடாது. தூரம் தொலை வீட்டுக்கு பஸ்ல எல்லாம் டிராவல் பண்ணக்கூடாது. தண்ணி கூட உடஞ்சி போயிடும், பெரும் பிரச்சனை ஆகி போயிடும். குழந்தைக்கு ஆபத்து, உனக்கு ஆபத்து. அதனால கோளாறா இருக்கணும். இப்பெல்லாம் யாரை பார்த்தாலும் அப்படி தெரிஞ்சு சொல்றாங்கடியே. ஏழாம் மாசம் எட்டாம் மாசத்துல வந்து திடீர்னு தண்ணி கூட உடஞ்சி போயிருது வச்சிருது, பிள்ளைக்கு மூச்சு திணறி போயிடும். அதனால அலைச்சல்லாம வீட்டிலேயே இரு. என்ன நீ டெலிவரி வரைக்கும் தானே, அதுக்கப்புறம் பிள்ளையை பற்றி கொடுத்து நீங்க வாட்டுக்கு எங்கிட்டும் சுத்துங்க. ஆ சரிங்க அப்பத்தா, அது மாதிரி செய்கிறேன். எங்கேயும் போகிறதில்ல, வீட்லேயே தான் இருக்கேன். இங்கே ஃபங்க்ஷன் பக்கத்தில் தானே, அதனால அப்படி மெல்லமாக வாக்கிங் மாதிரி வந்துட்டு அப்படியே வந்துட்டு போகலான்னு வந்தேன்.
என்ன பிறந்தநாள் ஃபங்க்ஷன் சொல்லிட்டு இந்த அக்கா ஒரு தோரணம் கூட கட்டாம வச்சிருக்காங்க, லைட்டு கீட்டு கட்டாம என்ன செய்யறாங்க?
சின்ன பொண்ணு, இதுக்கப்புறம் நம்ம சும்மா நின்றுட்டு இருந்தோம்னா வேலை நடக்காது. அவ ஒரு ஆடுறாண்டு அவ வாட்டுக்கு நீட்டி நெளிச்சுக்கிருப்பா. நம்ம வேலையை பார்ப்போம் வா. இந்த லைட் வீட்டுல அவனுக்குள்ள கடந்துச்சு, எடுத்து கொஞ்சம் நம்ம கட்டி ரெடி பண்ணுவோம். அவ வரட்டும். இங்கே வரியே மாலினி, எப்பயுமே உன் பிள்ளைத்தாச்சி பிள்ளை இப்படி தலை வாசல்ல உட்காரக்கூடாது படிக்கட்டில். சொல்றது புரியுதா? ஒரு ஓரஞ்சாரம் மாதிரி உட்காந்து பழகணும். அதை விட்டு இப்படி சும்மா அந்த வாசப்படியில் உட்காடுறது, வாசப்படி முன்னாடி உட்காடுறது, இந்த மாதிரி உட்காரக்கூடாதுடி, ஆகாது. அப்படியா அப்பத்தா, உட்காரக்கூடாதா? சரி சரி, இனிமேல் உட்கார மாட்டேன் அப்பத்தா. சின்ன பொண்ணு இந்தாங்க, இந்த லைட்டை கட்டி விடுங்க. அவன் அந்த கைக்கு கூட்டு வரா பிள்ளைய. நீங்க அதுக்குள்ளே இந்த லைட்லாம் கட்டி டேபிள் எல்லாம் போட்டு கேக் ரெடி பண்ணி வைப்போம். வந்தனே அவ கேட்க ஓட்டுற மாதிரி. இது நம்ம அப்பாவே செஞ்சுட்டு இருந்துக்கலாம். சும்மா நடுறதுக்கு அவ ஒரு ஆளா எம்பிட்டு வேலையை செய்வா. லைட்டை வாங்க சின்ன பொண்ணு, கட்டி விடுவான்.
மது, நீ அந்த பக்கம் பிடி, நான் இந்த பக்கம் பிடிக்கிறேன். நம்ம தான் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கோம். அப்படியே மேலே வச்சு அந்த இதில் கட்டி விட்டுலாம் ஓட்டு மேலே.
ஆமா ஆமாடி, எங்க வளர்த்திக்கலாம் எட்டாது. நீங்க ரெண்டு பேரும் அதை வச்சு கட்டி விடுங்க. நாங்க டேபிளுக்கு இவ்வளவு போட்டு ரெடி பண்றோம். அம்மா புஷ்பா, நீ எனக்கு நின்றுட்டே இருக்க, ரொம்ப நேரம் நிக்காதம்மா, உட்காருமா. அந்த அப்பத்தா அவங்க உட்காந்துருக்காங்கல்ல, உட்காருமா, நிக்க கூடாது ரொம்ப நேரம். ஆமா புஷ்பா, எனக்கு நின்று இருக்க, வாரம் ரெண்டு பேரும் உட்காருவோம், அவங்க வேலையை பார்க்கட்டும். ஆ கரெக்டாக தான் வச்சிருக்கீங்க. அப்படியே கட்டிடுங்க. அந்த மாதிரி கட்டி விட்டு இந்த பக்கம் லைட்டை கட்டி விடுங்க, சரியா போகும், நல்லா அழகா இருக்கும். விசேஷம் விடுங்க, இப்படி ஆறு பேரும் வேலையை எடுத்து போட்டு வேலை செய்யணும். நம்ம ஆளுக்கு உட்காந்துட்டு இருந்தா பாவம் அவளே செய்யணும், எப்படி வேலை செய்வா? ஆ சூப்பரா இருக்குடி. இப்ப தாண்டி பிறந்த நாள் வீடு மாதிரி இருக்கு, கல கல கலன்னு. எந்த விசேஷமா தான் ரெண்டு சீரியல் லைட்டு போடாதே சல்லுன்னு இருக்கு. ஏக்கா அது சல்லுன்னு இல்லக்கா, சில்லுண்டு. நீ வாடு உளறிக்கிருக்க. யாத்தே ஏதோ ஒன்றி சந்தோஷத்துல எனக்கே உன்னை சொல்லிக்கிருக்கேன். அதுல குத்தம் கண்டுபிடிக்க வந்துருவாளுங்க இவளுக்கு. இப்ப இருக்க பிள்ளைக்கே ஒண்ணு பேச விட மாட்டேங்கிறாளுங்க. அது தப்பு இது தப்புன்னு சொல்லத்தே வந்துடுறாளுங்க.
சித்தி, அடுத்து என்ன வேலை சித்தி? டேபிளை போட்டு ரெடி பண்ணட்டுமா?
ஆமாம்மா, இந்த டேபிள போட்டு ஒரு துணியை விரிச்சு அதை கேக் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி வைங்க. பரவாயில்ல, சின்ன பொண்ணு நல்லா என் பேத்தி பரம்பு மாதிரியே நல்லா சிடு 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 சின்ன சுறுசுறுப்பா வேலையை பாக்குறாளே, பரவாயில்ல. ஆமாங்கம்மா, என்ன இருந்தாலும் அக்கா தங்கச்சிங்க தானே, ஒரே மாதிரி தானே இருப்பாங்க.
இந்த பொம்மிக்குட்டி வந்துருச்சுல, சூப்பராக இருக்குது ட்ரெஸ்ஸு, செம்மையாக இருக்குது. யார் செலெக்ஷனு?
எல்லாம் அவளே தான் செலக்ட் பண்ணா, நம்ம எடுத்து கொடுத்தாலும் வேணாம்ட்டா, அவ தான் செலக்ட் பண்ணுவேன்னு சொல்லி செலக்ட் பண்ணியிருக்கா. அருமையா இருக்குடி என் பேத்திக்கு கவுனு சூப்பரா இருக்கு, என் கண்ணே பற்றும் போல. அடியே பிறந்தநாள் கொண்டாடி முடிஞ்சுவோம், பிள்ளை சுத்தி வைடி, சூப்பரா இருக்கு அந்த ட்ரெஸ்ஸுக்கு, அவளுக்கு அருமையா இருக்கு. ஆமாடி ராணியே, அத்தை சொன்ன மாதிரி பிறந்தநாள் விழாலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் போனதுக்கு பிறகு பிள்ளைக்கு சுத்தி வச்சு விடு, கண் திருஷ்டி போட்டு போயிடும். நல்லா அழகா இருக்கும் அந்த கவுன்ல சொன்னது எனக்கு. சின்ன பொண்ணாக்கா நல்லா இருக்கா கவுனு? கலர் பிடிச்சிருக்கா? நான் தான் சூஸ் பண்ணேன்.
செம்மையாக இருக்குது, கவுனும் சூப்பராக இருக்குது, நீயும் சூப்பராக இருக்க. சரி ஓகே, வந்து நில்லு வா, கேக் ரெடி பண்ணிடலாம்.
போதும் சின்ன பொண்ணு, இது நல்லா இருக்குல்ல கரெக்டா இருக்க டேபிள்?
ஆ நல்லா இருக்குக்கா, சூப்பராக இருக்குது.
இது என்னடி டேபிள்லாம் சூப்பரா வச்சிருக்கியே கேக் வெட்டுறதுக்கு? இதெல்லாம் எங்க வாங்கினியாக்க புதுசா? இல்ல, நான் எங்க இதெல்லாம் போய் புதுசா வாங்க, நானு இந்த வீட்டுல இருக்க ஸ்டூல்ல ஏதாவது துணியை சுத்தி வைக்கலாம்னு பார்த்தேன். இந்த பூ மாதிரி இருக்குல்ல மாமி மக, அந்த பிள்ளை தான் எங்க வீட்டுல டேபிள் இருக்குது எடுத்துட்டு போங்க, அதில் வச்சு கேக் வெட்டுங்கன்னு சொல்லிச்சு. அப்புறம் தூக்கிட்டு வந்து வச்சிருந்தோம். எங்க பூமாரி வந்திருக்காங்கன்னா பார்க்கவே இல்ல. பூமாரி எங்கம்மா இருக்க? இருக்கேன் ஆண்டி நானு. என்னம்மா நல்லா இருக்கியா? அன்னைக்கு கொடைக்கானல் பார்த்தது சரியாவே பேசவே இல்ல, எப்படி இருக்க? ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி.
ஓகே ஓகே, கேக்கை கொண்டு வாங்க, டக்குன்னு வைங்க, நேரம் ஆக்கியிருக்கு. பர்த்டே பேபி வெயிட் பண்ணிக்கிருக்கு.
இப்படி தேக்கா அம்மாவுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை, வாய் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, எதையுமே கரெக்டாக செய்யவே மாட்டாங்க. ராணியே கேக்கு சூப்பரா இருக்குடியே, இதுவும் பொம்மி செலெக்ஷன் தானா? ஆமாக்கா, எல்லாமே அவ செலெக்ஷன் தான்.
ராணி ராணியே மெழுகுவத்தி ஏத்து, பிள்ளை கேட்க வெட்டட்டா? நீ மெழுகுவத்தியை ஊதி அணைச்சிட்டு கேட்க வெட்டுமா? என்ன எல்லாரும் உட்காந்துருக்கீங்க, வாங்க என்ன வந்து நில்லுங்க, பாப்பா கேக் வெட்ட போறாள்ல. வெட்டுங்க வெட்டுங்க, நீங்க நிக்கிறீங்க இல்ல வாலிப பிள்ளை சின்ன பிள்ளை ஊரா, நாங்க கிளம்பி உட்காந்துருக்கோம். வெட்டிட்டு இப்படி கேட்க கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவோம். புஷ்பா நீ வாமா, நீ என்ன உட்காந்துருக்க, வந்து நில்லுவா, வந்து கேக் வெட்ட போதில்ல பிள்ளை. ஏக்கா நீ வாக்கா, நீ என்ன உட்காந்துருக்க?
பொம்மி ரெடியா? மெழுகுவர்த்தியை ஊதிட்டு கேக்கை கட் பண்ணு. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Bommi.
பரவாடி, நல்லபடியா பொம்மி பரம நல்லா சூப்பரா கொண்டாடிட்டான். ஆளும் பேருமா கூடி நல்ல திருவிழா மாதிரி இருந்துச்சு.
சித்தி இது என்ன சித்தி திருவிழா? இதுக்கப்புறம் டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குல்ல, நம்மளாம் சேர்ந்து டான்ஸ் ஆடுவோம்ல. இப்போ
என்னடி சொல்ற சின்ன பொண்ணு, டான்ஸ் வேற இருக்காக்கும், யார் யார் போறீங்க?
யார் வேணாலும் ஆடலாம், பாட்டை போடுவோம், யார் ஆடுறீங்களோ ஆடுங்க.
ஜாலி ஜாலி, எல்லாரும் டான்ஸ் ஆடுங்க, நான் வேடிக்கை பாக்குறேன். வேற என்னடியே, பிறந்த நாள் பாப்பா என் பேத்தி ஆசைப்படுறாள்ல, ஒரு குத்தாடத்தை போட்டு விடுங்க. அடியே ஆடுங்க பாடுங்க கூத்தாடுங்க, அந்த கேக்கெல்லாம் எடுத்து ஓரமா வச்சுட்டு ஆடுங்க. அப்புறம் சாப்பிடுற பொருள் நீங்க வாட்டுக்கு அது மேல ஏறிண்டு ஆடிட போறீங்க. ஏய் ஆமாடி அம்மா, பூரா கேக்கு தருவீங்க உட்காந்துக்கு இருக்கா, நீங்க வாட்டுக்கு கேக்கு மேல ஏறி குத்தாடத்தை போட்டுறாதீங்க. என்ன அது டான்ஸ் ஆட போறீங்களா? பாலகுமாரி இல்லாம டான்ஸா? எல்லாத்தையும் ஓரம் கட்டுங்க ஓரம் கட்டுங்க, அந்த வந்துட்டேன்.
ஆ எல்லாரும் பிரமாதமா ஆடுறீங்க. அடுத்து ஒரு பாட்டை போடுங்க. அப்படித்தானா? இன்னொரு சாங்கை போடுங்க.
வீட்டு குமரி என்ன ஆட்டம் போடுறான்னு வாரு, கிளவி குமரியை காட்டி என்ன தவு தவுறான்னு வாரு, சிங்கு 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 சிங்குண்டு. அது மட்டுமா, ஏன் மருமகளை பாரு என்ன ஓடு போடுறான்னு, மைக்கேல் ஜாக்சன் கணக்க காலை வளைச்சு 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 ஆடுற அவர் எப்படி ஆடுறான்னு வாரு. அட கடவுளே, நான் என்னத்த சொல்லுவேன். இங்கே பாரு, இந்த புஷ்பான்றவளை பாரு, எல்லாம் ஆடி நின்னுட்டாளுங்க. அவ இன்னும் ஆடிக்கிறவர் பயம் இல்லாம. ஏண்டியே நீ எல்லாம் மாசமா இருக்கிறதோட இந்த ஆட்டம் ஆடிக்கிறியே, உனக்கு கொஞ்சமா நினைவு இருக்கா? ஐயோ புஷ்பா, என்னம்மா நீ எதுக்குமா ஆடுன? நாங்க தான் சும்மா வெறுங்காலத்துக்கே டான்ஸ் அடிக்கிறோம், நீ மாசமா இருக்க உள்ள ஆடலாமாமா? நிப்பாட்டுமா அவங்க சொல்ற மாதிரியே. போங்கடி போங்க, போய் பேசிருக்கியா? நீங்க மட்டும் நல்லா ஜாலியா டான்ஸ் ஆடுவீங்க, நாங்க மட்டும் உட்காந்து வேடிக்கை பார்க்கணுமாக்கும். எப்படியோ ஆடியாச்சு, நம்ம நினைச்ச மாதிரி நம்ம எவ்வளவு கவனிக்கல. இதுக்கப்புறம் நிப்பாட்டுவோம். எத்த இல்லத்த இப்பதான் ஆடுனேன், நீங்களா ஆடுறத பார்த்து ஆசையா இருந்துச்சு, அதனால எந்திரிச்சு ஆடுனீங்க. சரி சரி, எல்லாம் நல்லாத்தே ஆடுனீங்க, வாங்கடி போய் சாப்பிடுவோம், போய் சாப்பாட்டை. சரி தனியா சாப்பாடை போடு, சாப்பிட்டு நாங்களும் பரம் வீட்டுக்கு கிளம்புறோம். அக்கா எல்லாம் அங்கே ஓன் இருந்துச்சுங்க, போய் பார்த்துட்டு அப்படியே கிளம்புறோம் நாங்களும், டைம் ஆகுதுல.
ஏக்கா சாப்பிட்டுட்டு அவளுக்கு மட்டும் சாப்பாடு எடுத்துட்டு போங்க பரமுக்கு. இருக்கட்டும் முடி, இப்ப என்ன? சரி உன் ஆசைக்கு கொஞ்சோண்டு சாப்பாடு மட்டும் வை, பீஸ்லாம் எதுவும் போட்டுறாத, சிக்கன்லாம் சாப்பிடக்கூடாது இந்த மாதிரி நேரத்துல. சும்மா மட்டும் சோறு போட்டு வை போதும்.
எல்லாருக்குடி பூரா ஸ்டெப் போட்டுக்கே ரெண்டு பேசுறாளுங்க வாரு, காலை கீழே ஒரு ஆளுவாரு. இவன் நம்ம அந்த அந்த குட்டிச்சி இந்த வள்ளின்றவ ஏன் நம்ம கராத்தே பழக போற மாதிரி அப்படியே அந்த பொசிஷன் நின்றுட்டு இருக்கா. இவ விட்டா அவ மூஞ்சி மேலே எத்தி பூவா இருக்குது நெட்டச்சி பாரு. எல்லாரும் பாரு அப்படியே பெரிய டான்ஸ் மாஸ்டர் மாதிரி தான் அப்படியே பொசிஷன் விட்டு வர மாட்டாளுங்களாம், அப்படியே நிற்கிறாளுங்க பாரு.
பரவாயில்லையா பத்தா, நல்லா இங்கிலீஷ்லாம் பேசுறீங்களே.
ஏண்டியே நான் பேச மாட்டானா? அதெல்லாம் என் பேசி பரம்பு பொழுது அன்னைக்கு என்கிட்ட தசு புசுன்னு எனதுனாலும் பேசுவா. அதில் ஒன்று ரெண்டு காப்பி எடுத்து வச்சுக்கிட்டு நான் பேசுவேன்.
ஏய் பாலை வச்சுக்கே இருக்காமல் குடிமா பட்டுன்னு. அந்த பாலை கொடுத்தோம்னா அப்பப்போ குடிச்சு போடணும். ரொம்ப ஆறி போச்சுன்னா குடிக்க முடியாது. இதெல்லாம் போட்டு கொடுத்துருக்கேன். பாதாம் பால், பிஸ்தா, முந்திரி, குங்குமப்பூ எல்லாம் போட்டிருக்கேன். குடிச்சுக்கிரு. நான் போய் அம்மாச்சி உனக்கு முட்டையை செஞ்சு எடுத்துக்கு வரேன்.
முட்டையா மச்சி? எனக்கு முட்டை வேணாம் மச்சி, எனக்கு முட்டையே பிடிக்காது சும்மாவே. இப்போல்லாம் ரொம்ப கொமட்டிக்கிட்டே இருக்கு, வேண்டாம் மச்சி முட்டை.
அதெல்லாம் நான் எப்படி செஞ்சு எடுத்துக்கு வரேன் பாரு. கொமட்டவே கொமட்டாது. இன்னொரு முட்டை குடுன்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவேன். நீ பேசாமல் இரு. நான் போய் செஞ்சு எடுத்துக்கு வரேன். வரதுக்குள்ளே இந்த பாலை காலி பண்ணியிருக்கணும்.
என்னம்மா பரமு என்ன செஞ்சுக்கிருக்க? என்ன குடிச்சுக்கிருக்க போல பாலா?
ஆ ஆமாங்க அத்தை, இந்த பாதாம் பால் கொடுத்துட்டு போயிருக்காங்க அம்மாச்சி குடிக்க சொல்லி, அதான் குடிச்சிட்டு இருக்கேங்க அத்தை. உட்காருங்க அத்தை.
அப்படியா? குடி குடி, குடிக்க வேண்டியதுதான். அதெல்லாம் குடிக்கணும். மாசமா இருக்கிறப்ப பாதாம் பால், பிஸ்தா, முந்திரி எல்லாம் போட்டு குடிக்க வேண்டியதுதான். இருக்கப்பட்டவங்க குடிக்க வேண்டியதுதான், இல்லாதவங்க சும்மா இருக்க வேண்டியதுதான். உனக்கு என்ன கொடுத்த வச்சவ? அப்பா வீட்டில் இல்லாதெல்லாம் மாமியார் வீட்டில் கிடைக்குதுல. குடிமா குடி. என்ன சாப்பிட்ற மத்தியானத்துக்கு?
ம் அத்தை கேட்குற மாடினேஷனே சரியில்லையே. நம்ம கேட்டோம்னா அதுக்கு அவங்க ஆப்போசிட்டாக தான் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ம் நம்ம என்ன கேட்கலாம்?
ஏய் நீ என்ன அடியே, மாசமா இருக்கவங்களுக்கு எதுவுமே சாப்பிட பிடிக்காது. இந்த லெமன் சாதம் புளி சாதம் இதுவே சாப்பிட பிடிக்கும். வேற என்னத்த பிடிக்க போகுது?
ஓஹோ, அம்மாச்சி சொன்னது கரெக்டு தான். இவங்க வேணும்னே டெய்லி புளி சாதம் லெமன் சாதத்தை போட்டே கொல்லலான்னு பார்க்குறாங்க இப்போ இருக்கு. காய்கறி சாப்பாடு செய்யக்கூடாதுன்னு. ம் இப்போ நம்ம ஊரை பிட்ட போடுவோம்.
என்னம்மா பரம யோசிச்சுக்கிருக்க? சாப்பாடை வேண்டாமா மத்தியானத்துக்கு?
எத்த எனக்கு இந்த சாம்பார்லாம் வேண்டாம் அத்தை. இந்த காய்கறிலாம் நிறைய போட்டு கதம்ப சாம்பார் வைப்போம்ல, அதெல்லாம் வேணவே வேணாம் அத்தை. சாப்பிடவே முடியல. அதை பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது, வாமிட்டாக வருது. எனக்கு லெமன் சாதம் செய்யுங்க அத்தை. நல்லா லெமன் சாதம் செஞ்சுட்டு அப்படியே உருளைக்கிழங்கு வறுத்து கொடுங்க அத்தை. அதான் நல்லா நாக்குக்கு ருசியாக இருக்கும். அதைத்தான் சாப்பிடணும் போலயே இருக்குது, தேடிக்கே இருக்குது. இந்த காய்கறிலாம் போட்டு அவியல்லாம் வைக்காதீங்க அத்தை, அதெல்லாம் வேணாம் அத்தை. எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்கல, ரொம்ப ஒரு மாதிரியா இருக்குது. அது மாதிரி இந்த பீட்ரூட்டு கேரட்டு பொரியல்லாம் பண்ணிடவே பண்ணிடாதீங்க, அதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல எனக்கு.
என்ன இந்த நெட்டச்சி லெமன் சாதத்தை ஆசைப்பட்டு கேட்குறாளா? இது தெரியாமல் இவளுக்கு நம்ம லெமன் சாதம் புளி சாதம் செஞ்சு கொடுக்கலாம்னு வச்சுக்கிறோம். அவளுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுக்கக்கூடாதே. அப்போனா இன்னைக்கு வேணும்னே சாம்பாரை வச்சு அவியலை வச்சு கேரட்டு பீட்ரூட்லாம் பொரிச்சு வச்சிட வேண்டியது. இந்த நெட்டச்சி சாப்பிடவே மாட்டா. அவளுக்கு பிடிக்காததையும் செய்யணும், பிடிச்சதை செய்யவே கூடாது.
எத்த என்னங்க யோசிக்கிறீங்க? கஷ்டமாக இருக்கா அத்தை லெமன் சாதம் செய்கிறதுக்கு? அம்மாச்சி கூட செய்யட்டும் அத்தை.
ஐயோ ஒன்றும் இல்லைம்மா, லெமன் சாதம்லாம் பொழுது இன்னைக்கு சாப்பிடக்கூடாதும்மா, சளி பிடிச்சிக்கிறோம்ல, அதனாலதான் அதை எப்படி செய்யறதுன்னு யோசிக்கிறேன். காய்கறி எல்லாம் போட்டு உனக்கு சாம்பார் வச்சு நல்லா அவியல் பண்ணிட்டு எல்லா காயும் போட்டு இப்போ கேரட்டு பீட்ரூட்லாம் பொரியல் பண்ணி தரேன், நீ அதை நீ சாப்பிடணும், புரியுதா?
ஆ மாமியாரே அப்படி வா வலிக்கு. உன்னை இனிமேல் இப்படி தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்து திருத்தணும் போல இருக்கு. நேரடியாக சொன்னால் இதையும் செய்ய மாட்டேன், உன்னை இப்படி தான் ஏமாற்றி வேலை வாங்கணும். ஆ சரிங்க அத்தை, நீங்கள் அப்படியே செய்யுங்க அத்தை, நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதே செய்யுங்க அத்தை. அதை இப்படி தான் சாப்பிட போகிறனோ தெரியல.
பரமே என்னம்மா செய்யற?
மா வாங்கம்மா, பெரியம்மா வாங்க பெரியம்மா, சின்ன பொண்ணு வாடி.
வாங்க வாங்க, ஆத்தாலும் பெரிய தாளும் மகளை பார்க்க வந்தீங்களாக்க? ஆ
என்னடி பரம் எப்படி இருக்க? இப்போ எப்படி இருக்கு உடம்பு, பரவாயில்லையா? ஆ நல்லா இருக்குடி, வா வந்து உட்காரு வா.
என்ன பரமே எப்படி இருக்க? வாழ்த்துக்கள். சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியுதா? கொமட்டுதா?
இல்லை பெரியம்மா, எதுவுமே பிடிக்கவே மாட்டேங்குது சாப்பிட்றதுக்கு. அம்மாச்சி எங்கே விடுறாங்க, எதனாலும் சாப்பிட சொல்லி உயிர் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்காக எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்கேன். சாப்பிட்டு சாப்பிட்டு வாமிட்டு வர மாதிரியே இருக்குது.
வாந்தி வர மாதிரி இருக்கும். வாந்தி வந்தாலும் பரவாயில்ல, சாப்பிட்டு சாப்பிட்டு வாந்தி எடு. சாப்பிடாட்டினாலும் வாந்தி வரத்தையும் செய்யும். வெறுவத்தோடயே கிடக்கக்கூடாது, எனத்தினாலும் ஒன்று சாப்பிட்டுட்டே இருக்கணும். ஏமா அங்கம்மா அது என்ன அது பையில பழங்களா? ஆமா மதினி, பழமெல்லாம் வாங்கிக்கிட்டு அவன் ராணி வீட்டுல பிறந்த நாள் கொண்டாடினாங்க, பிரியாணி கொடுத்து விட்டா, சிக்கன் பிரியாணி பரமுக்கு, அதை எடுத்துட்டு வந்தேன்.
ஏம்மா பிறந்த நாளாக நல்லா கொண்டாடினாங்களா? எனக்கு ரொம்ப வரணும்னு ஆசையாக இருந்துச்சுமா, நீங்கள் தான் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. என்ன பண்ணுறா பொம்மி, ஃபோட்டோலாம் எடுத்தீங்களா?
ஆ அதான் நல்லா கொண்டாடி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு நல்லா நடந்துச்சு. போட்டோலாம் எடுத்து வச்சிருக்காளுங்க, உனக்கு அனுப்ப சொல்றேன் நானு. பழமா எனக்கு வாங்கிட்டு வந்திருக்கு? அதே உங்க அண்ணன் மூட்டை மூட்டையா வாங்கி போட்டிருக்காரு பழத்தை வேணுங்கிற அளவுக்கு. இந்த பழமா எனத்தை பத்து போது ஒரு கோப்புக்கு பத்துமா? வெறும் பழமா தானே ஜூஸ் போட்டு தர சொல்லியிருக்காரு மருமகளுக்கு. இந்த பழமா ஒரு வேலைக்கு பத்தாதே, அவர் அங்கே மூட்டை மூட்டையா வாங்கி போட்டிருக்காரு பழமெல்லாம். அவளுக்கு என்ன கொடுத்து வச்சவ, நல்ல மாமி கிடைச்சிருக்காப்புல. பாத்தியாடி மதினிய, நம்ம அஞ்சாறு பழம் வாங்கிட்டு வந்திருக்குமா, அதை குத்தி காட்டுது பாத்தியா? இது திருந்தவே திருந்தாது ஆல்ரெடி. அக்கா நீ பேசாம இரு, நான் பேசிக்கிறேன். மதினியே அண்ணன் எப்படி பார்த்தனாலும் வாங்கி போடத்தையும் செய்ய, எங்க பிள்ளைக்கு நாங்க மட்டும் ஆசையா வாங்கிட்டு வரோம், எனக்கு எங்கனால முடிஞ்சது. அது வாங்கி போற அளவுக்கு எங்கனால வாங்கி போட முடியுமா மதினியே? ஆமா ஆமா, நீ சொன்ன மாதிரி காக்கைக்கு தான் குஞ்சு பொன் குஞ்சு மாதிரி எனத்தையும் அஞ்சாறு வாங்கி கொடுத்தா அவ சந்தோஷப்படுவா. என்ன தங்கம்மா உன் புருஷன் வரலையா? நீயும் மகள் மட்டும் வந்திருக்கீங்க? வருவார் மதினி, அவர் பின்னாடி வரேன்னு சொன்னாரு, எங்களை முன்னாடி போக சொல்லிட்டு. அவருக்கு ஏதாவது வேலை இருக்கான், அதை முடிச்சுட்டு வரேன்னு சொன்னார் மதினி. அப்படியா? ஏன் வர வேண்டியதானே? அங்க என்ன நிலவரம் பார்த்துட்டு போன் பண்ணு, பின்னாடி வரேன்னாராக்கா. அதெல்லாம் உங்க அண்ணன் ஒன்றும் சொல்ல மாட்டாரு. உங்க அண்ணன் தான் அக்கா தங்கச்சி எதுவுமே சொல்ல மாட்டாருல்ல. அதெல்லாம் உங்களால சண்டையா விட போறாரு, அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாரு. போன போட்டு வர சொல்லுவோம் புருஷனை.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லத்த, எங்கள் அப்பா பிஸியாக இருக்கார், அவருக்கு வேலை இருக்குது, அதனால தான் நீங்கள் முன்னாடி போனாங்க பின்னாடி வரேன்னு சொன்னார். அந்த மாதிரி பழக்கம்லாம் எங்கள் அப்பாவுக்கு கிடையாது. ஆ சின்ன பொண்ணு அப்படித்தான் நீ பேசணும் அந்த அத்தைக்கிட்ட. இதுகிட்டலாம் ஒழுக்கமாக பேசினா ரொம்ப ஓவராக சீனை போடும்.
சரி சரி, நீங்க பேசிக்கிறீங்க. நாங்க போய் உன் மகளுக்கு சாம்பார் வச்சு அவியல் வச்சு கேரட் பீட்ரூட் எல்லாம் போய் பொறிக்கிறோம். வேலையை பாக்குறோம். எங்களுக்கு வேற வேலை, அதான வேலை இந்த வீட்டுல.
இருக்கட்டும் மதினி, நான் கூட நீ சோறு ஆக்குறேன் ஒரு நாளைக்கு. வேணாம் வேணாம், நீங்க பேசிக்கிறீங்க, நாங்க போய் சோறு ஆக்குறோம். அதுக்கு வர உங்க அண்ணன் என்னன்னு சொல்லவா?